உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி அனுர வழங்கிய நியமனம், யாழில் பொறுப்பேற்றார் சந்திரசேகர். மட்டக்களப்பு மீனவருக்கு நேர்ந்த துயரம், இந்தியாவில் கதறும் யாழ்ப்பாண இளைஞன், இறங்கிய நாமல் ராஜபக்ஷ. எரிபொருள் தட்டுப்பாடு தொடர்பில் வெளியான தகவல். அனுர ஆட்சியில் தமிழர் பகுதியில் முளைத்த புத்தர் சிலை, எழுந்தது புதிய சர்ச்சை. நாய்க்கு நடந்த இறுதிச் சடங்கு, வெளியான புகைப்படம். ஒரே நாளில் கொன்று குவிக்கப்பட்ட படையினர், வெளியான புதிய தகவல்.
இனி விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் ஒருங்கிணைப்பு குழு தலைவராக ஜனாதிபதியினால் நியமிக்கப்பட்ட கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் இன்று காலை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராக உத்தியோகபூர்வமாக தமது கடமையினை பொறுப்பேற்றார். இந்த நிகழ்வில் யாழ்ப்பாண மாவட்டத்தின் பாராளுமன்ற உறுப்பினர் கருணாநாதன் இளங்குமரன், அரசாங்க அதிபரும் ஒருங்கிணைப்பு குழுவின் செயலாளருமான திரு மருதலிங்கம் பிரதீபன் ஆகியோரும் கலந்து கொண்டனர். மட்டக்களப்பு முகத்துவாரம் கடல் பகுதியில் மீன்பிடி படகு கவிழ்ந்ததில் மீனவர் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்ததுடன் ஒருவர் காப்பாற்றப்பட்ட சம்பவம் இன்று காலை இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவத்தில் திராய்மடு முருகன் கோவில் வீதியை சேர்ந்த இரண்டு பிள்ளைகளின் தந்தையான கோடீஸ்வரன் வேணுராஜ், வயது 34 என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். முகத்துவாரம் பகுதியிலிருந்து இயந்திர படகு ஒன்றில் கடலுக்கு மீன்பிடிக்க வியாழக்கிழமை இரவு இருவர் சென்ற நிலையில் மீன்பிடித்துவிட்டு மீண்டும் இன்று காலை 8 மணியளவில் முகத்துவாரம் கரையை நோக்கி வந்து கொண்டிருந்த போது படகு திடீரென கவிழ்ந்துள்ளது. இதில் ஒருவர் உயிர் பிழைத்த நிலையில் மற்ற மீனவர் கடலில் மூழ்கி உயிரிழந்த நிலையில் அவரது சடலம் கரைக்கு கொண்டுவரப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்தியாவில் தமிழகத்தின் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு முன்பாக தம்மை மீண்டும் இலங்கைக்கு அனுப்புமாறு கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட இலங்கை இளைஞனை நாட்டிற்கு அழைத்து வருவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ வலியுறுத்தியுள்ளார். இலங்கையில் இடம்பெற்ற உள்நாட்டு யுத்தத்தின் போது தமிழகத்தில் தஞ்சமடைந்த ஒருவர் தம்மை மீண்டும் இலங்கைக்கு அனுப்புமாறு கோரி மண்டியிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தார். தமக்கு இந்திய குடியுரிமை வழங்க வேண்டும் அல்லது தம்மை மீண்டும் இலங்கைக்கு திருப்பி அனுப்புவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் குறித்த நபர் வலியுறுத்தினார். இந்த நிலையில் இலங்கை அரசாங்கம் இந்திய அரசாங்கத்துடன் இணைந்து உடனடியாக குறித்த நபரை இலங்கைக்கு அழைத்து வருவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாமல் ராஜபக்ஷ வலியுறுத்தியுள்ளார். குறித்த இளைஞனை இலங்கைக்கு அழைத்து வருவதற்கு தேவையான உதவிகளை வழங்குவதற்கு தாம் தயாராக இருப்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தலைமன்னார் மாவட்டத்தை சேர்ந்த குறித்த இளைஞர் கடந்த 1997ஆம் ஆண்டு உள்நாட்டு போர் நடந்தபோது தான் படகில் தூங்கிக் கொண்டிருக்கையில் யாரோ படகை எடுத்து வந்து தனுஷ்கோடி பகுதியில் இறக்கிவிட்டதாகவும் அதன் பின்னர் அங்குள்ள அகதிகள் முகாமில் பல இன்னல்களுக்கு முகம் கொடுத்து தான் வாழ்வதாகவும், எனவே எனது குடும்பத்தினரிடம் தன்னை அனுப்பி வைக்குமாறு கோரிக்கை விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் எந்தவொரு எரிபொருள் நிரப்பு நிலையத்திலும் அல்லது எரிபொருள் தட்டுப்பாடு எந்த காரணத்தை கொண்டும் இடம்பெறாது என்று பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. இந்த தகவலை இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் ஜனக ராஜகருணா தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு கூறினார். நாட்டில் போதிய எரிபொருள் காணப்படுவதாகவும் நாட்டில் தொடர்ச்சியான எரிபொருள் விநியோகத்திற்காக அரசாங்கத்தின் நிறுவனமாக அந்த பொறுப்பை இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் ஏற்றுக்கொள்வதாகவும் தலைவர் ஜனக ராஜகருணா சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டிற்கு எந்தவித சிக்கலுமின்றி வலுசக்தியின் அவசியத்தை பேணுவதற்கு முடியும் என்றும் அவர் கூறினார். மட்டக்களப்பு தாதியர் பயிற்சி கல்லூரியில் புத்தர் சிலை நிறுவப்பட்டது வடக்கு மற்றும் கிழக்கினை பௌத்தமயமாக்கும் நிகழ்ச்சி நிரலின் தொடர்ச்சியாக இருக்கக்கூடாது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தம் கருணாகரம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் தாதியர் பயிற்சி கல்லூரிக்கு முன்னால் புத்தர் சிலையொன்று திடீரென்று நிறுவப்பட்டுள்ளது. தாதியர் பயிற்சி கல்லூரியின் அதிபர் பௌத்த மதத்தை சேர்ந்த சிங்களவர். அதன்படி வைத்தியசாலை நிர்வாகத்திற்கு தெரியாமல் அவர்களது அனுமதியை பெறாமல் ஒரு புத்தர் சிலையை வைத்திருப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத கண்டனத்திற்குரிய நிகழ்வாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நாட்டில் வடக்கு கிழக்கு மாகாணங்களை பௌத்தமயமாக்கும் ஒரு நிகழ்ச்சி நிரல் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. கடந்த அரசாங்கத்தில் கூட வடமாகாணத்தின் சுகாதார பணிப்பாளராக ஒரு சிங்களவர் பௌத்த மதத்தை சேர்ந்தவர் நியமிக்கப்பட்ட பொழுது அவர் யாழ்ப்பாண வீதிகளில் சுற்றுவட்டங்களில் புத்தருடைய சிலையை நிறுவியதன் காரணமாக ஏற்பட்ட எதிர்ப்பின் பிரகாரம் உடனடியாக அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக அறிந்திருக்கிறேன். எனினும் புதிதாக இந்த நாட்டில் உருவாகி இருக்கின்ற அரசாங்கம் சாதி மத இன பேதமற்ற ஒரு இலங்கையை உருவாக்க வேண்டும் என்ற கோஷத்துடன் ஆட்சியை பிடித்திருக்கின்றனர். இவர்களும் தொடர்ச்சியாக இப்படி தமிழ் பிரதேசங்களை பௌத்தமயமாக்கும் வேலையை செய்து கொண்டிருக்கின்றார்களா அல்லது அரசாங்கத்திற்கு ஒரு அபகீர்த்தியை ஏற்படுத்த வேண்டும் என்ற தோரணையில் இந்த தாதியர் பயிற்சி கல்லூரியின் அதிபர் அவர்கள் செயற்படுகிறாரா என்ற கேள்விக்குறி எங்கள் மத்தியில் எழுந்திருக்கிறது. எது எவ்வாறு இருப்பினும் வடக்கு கிழக்கு பிரதேசம் என்பது தமிழ், முஸ்லிம், சிங்களவர்கள் கணிசமாக வாழ்ந்து கொண்டிருந்தாலும் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்குள் அனுமதியின்றி ஒரு புத்தர் சிலையை நிறுவியிருப்பதை எவராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் அவர் கூறியுள்ளார். பலாங்கொடை மத்தியகந்த வெல்லகும்புர பகுதியை சேர்ந்த ரிஷி என்ற செல்ல நாய் இறந்ததை அடுத்து சடலத்தை சவப்பெட்டியில் வைத்து குடும்பத்தினரால் இறுதி சடங்கு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பௌத்த பிக்கு இறுதி சடங்கில் கலந்து கொண்டு சமய வழிபாடுகளை மேற்கொண்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவமானது கடந்த 11ஆம் தேதி இடம்பெற்றதாக கூறப்படுகிறது.
உக்ரைன் ஆயுதப்படைகள் குர்ஸ்க் பகுதியில் கடந்த நாளில் 200க்கும் மேற்பட்ட வீரர்களை இழந்துள்ளதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் நேற்று தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில், கடந்த 24 மணி நேரத்தில் உக்ரைன் ஆயுதப்படைகள் 200க்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்களை இழந்துள்ளன. பீரங்கி ஒன்று, பீரங்கிகளை அழிக்கும் வாகனங்கள், 2 கவச வாகனங்கள், 4 கார்கள் மற்றும் 3 மோட்டார்கள் அழிக்கப்பட்டுள்ளன. மொத்தத்தில் உக்ரைன் குர்ஸ்க் பகுதியில் தாக்குதலின் போது இதுவரை 40,060க்கும் மேற்பட்ட வீரர்களையும் 236 பீரங்கி டேங்கிகளையும் இழந்துள்ளது என்று ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி அனுர வழங்கிய நியமனம், யாழில் பொறுப்பேற்றார் சந்திரசேகர். மட்டக்களப்பு மீனவருக்கு நேர்ந்த துயரம், இந்தியாவில் கதறும் யாழ்ப்பாண இளைஞன் இறங்கிய நாமல் ராஜபக்ஷ. எரிபொருள் தட்டுப்பாடு தொடர்பில் வெளியான தகவல். அனுர ஆட்சியில் தமிழர் பகுதியில் முளைத்த புத்தர் சிலை, எழுந்தது புதிய சர்ச்சை. நாய்க்கு நடந்த இறுதிச் சடங்கு, வெளியான புகைப்படம். ஒரே நாளில் கொன்று குவிக்கப்பட்ட படையினர், வெளியான புதிய தகவல்.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.